ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. இது தானே வந்து மறுபடியும் வந்து காத்துட்டு இருந்தோம் இந்த விஷயத்துக்காக தானே அப்படின்னு சொல்லிடுற மாதிரி வந்து இருந்ததுங்க. என்ன வந்து சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து கம் டு பேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. எப்படியோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்களே அப்படின்றது ரொம்பவே வந்து எனக்கு வந்து ஆனந்தம், மகிழ்ச்சி எல்லாமே வந்து வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்து மல்லியை வந்து யார் வந்து கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தான் வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம மல்லிக்கு வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் உடனே வந்து அன்னபூர்ணிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்கள வந்து எப்படியாச்சும் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஏதோ ஒன்று வந்து சொல்லி சமாளிச்சுக்கிறோம், மார்க்கெட்டுக்கு வந்து போயிருக்கா அப்படி இப்படின்னு வந்து நான் வந்து சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டாருங்க. உடனே மாப்பிள்ளை நீங்கள் வந்து எதுக்கு வந்து கவலைப்படணும், நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு இல்லாத பொல்லாத அட்வைஸ் எல்லாம் வேறு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னடா அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கணவன் இருக்கும் இடமே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இங்கே வந்து யாருக்கு வந்து புரிய போகுது, நான் வந்து அங்கே போயிடுறேன், நான் வந்து இங்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இல்லைங்க இல்லைங்க பெரியம்மா, நான் வந்து அந்த வீட்டுக்கு வந்து போகிறதில்ல பெரியம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அதெல்லாம் வந்து நீ வந்து சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாது, கணவன் இருக்கும் இடமே வந்து தான் உனக்கு வந்து இருக்கிற இடம், நீ வந்து வேறு இடத்துக்கு எங்கேயும் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லிட்டு இருந்தாலுமே வந்து இல்லை பெரியம்மா, அவங்களே வந்து வெண்பாக்காக தான் வந்து என்னை வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் வந்து என்ன வேலைக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் வந்து வெண்பாக்காக வெண்பாக்காகன்னு சொல்லிட்டு வந்து மல்லியே வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து மல்லியே வந்து கேட்குற நிலைமைக்கு வந்து மல்லியை வந்து கொண்டு வந்து தள்ளிட்டாங்களேடா, அப்படியே பாவீங்களா, அவங்களெல்லாம் வந்து என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து எனக்கு வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் விசஸ் சிஎஸ்கே மேட்ச் வந்து போயிட்டு இருந்தானுங்க. அந்த மேட்ச்சில் வந்து பையன் என்னமா அடி அடித்தான், 100 ரன் அடிச்சு விட்டாங்க. 40 பாலுக்கும் 42 பாலுக்கும் அடி வச்சு வெளுத்து விட்டால சிஎஸ்கே வந்து தெறிக்க விட்டாங்க. ஐயோ சிஎஸ்கே உங்கள் நிலமை வந்து இப்படி ஆகும்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கலையே, 5 ட்ராஃபி அடித்து வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்களே நீங்களும் பங்காளிஸ் மும்பைஸும், அடடா பார்க்கும்போதே வந்து கண்குளிராக காட்சியாக இல்லாமல் இப்படி வந்து வறுமைப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல தோணுது. அதில் ஒரு சந்தோஷமான விஷயம், எப்படியோ வந்து ஆர்சிபி வந்து டாப் 4ல் இருக்காங்க. அது வரைக்கும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். எனக்குள்ளே இருக்கிற இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த டீம் வந்து கப் அடிக்கலையோ அந்த 4 டீம் வந்து டாப் 4ல் இருந்தால் வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்த மல்லியை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அப்படியே உளுந்து உளுந்து கவனிக்கிற மாதிரி நம்ம விஜய் வந்து ஃபார்மலி எங்கே போயிட்டு இருந்தால் இவ்வளோ நேரமாக வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு உனக்கு வந்து இவ்வளோ நேரம் வந்து டைம் எடுத்துக்க சொல்லுதா, நீ வந்து பார்த்தியா நீ வெண்பா நீ இல்லாமல் வந்து வெண்பா குட்டி வந்து ரொம்பவே வந்து சஃபர் ஆகிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னது இப்போ தான் தெரிஞ்சா வெண்பா குட்டிக்கு வந்து நான் வந்து இல்லாதது, நீங்கள்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தாங்க தெரியுது. நான் வந்து டேரக்டர் சார் சொல்லும்போது கூட வந்து நான் நம்பலை நீங்கள் வந்து பயங்கரமான ஆக்டிங் வந்து பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தெரியுதுங்க நீங்கள் வந்து பயங்கரமாக தான் வந்து ஆக்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியோட மனசுக்குள்ளே வந்து ஓடிட்டு இருக்கிறது என் கண்ணுக்குள்ளே வந்து தெரியுது, என் கண்ணுக்கு வெளியவும் தெரியுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய சமையல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட சமையல் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தா அன்னபூர்ணி கிடையவே கிடையாது. வாய்க்கு ருசியாக நல்லா சும்மா சமைச்சு கொடுப்பாங்க நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஓஹோ வாவ், இது ஒரு நல்ல விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதுதான்டா பழி வாங்குற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு அந்த ஒரு வாரம் வச்சு செய்வாங்க. அதில் வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். எப்படியோ வந்து மல்லிக்கு வந்து இப்பயாச்சும் வந்து ஒரு விடிவு காலம் வந்து கொடுத்தாங்களே டேரக்டர் சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க இதை வந்து பார்க்கும்போது. எப்படியோ வந்து அன்னபூர்ணி வந்து இதுக்கப்புறம் வந்து வச்சு செய்ய போகிறாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து நம்ம பொறுமையாக இருந்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.